நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, போலி ரேணுகாவோட சுயரூபத்தை கூடிய சீக்கிரத்தில் நம்ம மனோகரனும் நம்ம மல்லியும் வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம போலி ரேணுகா இருந்துக்கிட்டு நம்ம மனோகரனை ரொம்பவே கேவலப்படுத்தி துன்புறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து தான் இவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன கேவலப்படுத்துகிறாங்க, விஜய் நீ தான் கேட்கணுன்ற மாதிரி ரொம்ப நல்லாவே ஒரு நடிப்பை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி அவங்க என்ன பண்ணாங்கன்னு முதல்ல கேளுங்க, அதுக்கப்புறம் இங்கே கேட்குங்கன்னு சரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்தில் நம்ம விஜய்க்கு வந்துட்டு இருக்கிற பிரச்சனையில் இது ஒரு பிரச்சனைன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ராஜ ராஜேஸ்வரிக்கிட்ட பாபுக்கு உதவி பண்ணுன்றதுக்காக எட்டு லட்ச ரூபாய் பணத்தை கேட்டு போனும்போது, உன்னால் வந்துட்டு எனக்கு அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு ரூபா கூட தர முடியாது, வீட்டை விட்டு நீயே வெளியே போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு கேவலப்படுத்திட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம விஜய்க்கு தெரியாதுங்க, அந்த ஒரு வீட்டு பத்திரமோ அந்த ஒரு டாக்குமெண்ட்டு பணம் முதற்கொண்டு எல்லாமே நம்ம விஜயோட பேரில் தான் இருக்குது. இப்போ வரைக்குமே மாறலை இந்த ராஜ ராஜேஸ்வரியோட பேரில். கண்டிப்பாக இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் நடு தெருவுக்கு வரணும்னு நினைக்கிறேங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக கண்டிப்பாக வந்துட்டு பாபுவோட உயிர் எப்படியாச்சும் காப்பாற்றணும், பாபுக்கு வந்துட்டு எப்படியாச்சும் உதவி பண்ணணும்னு நம்ம விஜயோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்குங்க. ஏன்னா மல்லியை இந்த ஒரு நிலைமையில பார்க்க முடியல. ஆனால் நம்ம பாபு கேட்ட கேள்வி உண்மையிலே சரிதாங்க. ஏன்னா இந்த மல்லி கூட வாழ்னா ஒன்று வாழணும், இல்லை இந்த ரேணுகா கூட வாழணும், ரெண்டு பேருக்கு பாரமாக ரெண்டு பேருக்கு சண்டை எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு ஒரு சரியான கேள்வி கேட்டுட்டு தாங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த ஒரு நிலைமையில நம்ம பாபு இருக்காங்க. ஆனால் கதிரேசங்கிட்ட கண்டிப்பாக இந்த ஒரு எட்டு லட்ச ரூபாய் பணத்தை கேட்க முடியாது. கேட்கறதுக்கு நம்ம விஜய்க்கு வந்துட்டு மனசே கிடையாதுங்க. இந்த ஒரு நிலைமையில எப்படியும் வந்துட்டு நம்ம கதிரேசங்கிட்டையும் நிஷா கிட்டையும் உதவி கேட்க போகிறதில்ல. திரும்ப வந்துட்டு எப்படியாச்சும் அந்த ஒரு எட்டு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணணும்னு ரொம்பவே வந்துட்டு விஜய் கோவத்தில் இருக்காங்க. இந்த ஒரு நிலைமையில இந்த போலி ரேணுகா நம்ம மல்லிக்கிட்டையும் இந்த மனோகரங்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத நம்ம மல்லி வந்து உண்மை சொன்னதும் நம்ம விஜய் வந்துட்டு சந்தேகப்படுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையிலேயே இவ வந்துட்டு மனநிலை தான் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இவ பண்ணிட்டு இருக்கிற பிஹேவியர்ஸ் வந்துட்டு இப்போ கொஞ்சம் கூட சரியில்லைன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம மனோகரன் இது எல்லாத்தையுமே பொறுத்து போனதுக்கு ஒரே காரணம், விஜய் கிட்ட இவளுடைய சுயரூபத்தை தெரியப்படுத்தணும், அப்போ தான் வந்துட்டு நம்புவோம். நம்ம வாயில் சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு விஜய் நம்ப போகிறதில்ல. இவ வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராட் வேலையும் அதே சமயம் இவளுடைய சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக வெளிச்சத்தை கொண்டு வந்து கதிரேசனுக்கும் இந்த நிஷாவுக்கும் தெரியப்படுத்தணும்னு நம்ம மனோகரன் இவ்வளோ பொறுமையாக இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம மல்லியாலே இந்த ஒரு கோவத்தை அடக்க முடியலைங்க. போதும் நிறுத்துங்க, நீங்கள் வந்துட்டு உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு கூடிய சீக்கிரத்தில் நான் கண்டுபிடிச்சி விஜய் சாருக்கு சொல்கிறேன்னு நம்ம மல்லி வந்துட்டு இந்த ரேணுகா முன்னாடியே சொல்லிட்டாங்க. எப்படியாச்சும் நம்ம மல்லியோட கண்ணுலேருந்து தப்பிக்கணும்னு ஒரு பக்கம் ரேணுகாவுக்கு பயம் வந்துடுச்சுங்க. ஏன்னா நம்ம ரேணுகாவை பொறுத்த வரைக்கும் விஜய் கூட இருக்கிற இந்த கொஞ்சம் நெஞ்ச வாழ்க்கையை வந்துட்டு வாழணும் சந்தோஷமாக அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் தடையை வந்துட்டு யாராக இருந்தாலும் அவங்கள வந்துட்டு நான் உண்டுலன்னு ஆக்க போகிறேன்னு ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த ரகுவே வந்துட்டு ஃபோன் பண்ண சொன்னும்போது உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்க, நான் வந்துட்டு விஜய் கூட வாழ்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டேங்க.
ஆனால் உண்மையிலேயே நம்ம விஜய்க்கும் நம்ம கதிரேசனுக்கும் இந்த ஒரு உண்மை மட்டும் தெரிய வந்துச்சு. இவ போலி ரேணுகா உண்மையிலே வந்துட்டு இந்த கதிரேசனோட பொண்ணும் கிடையாது, விஜயோட மனைவியும் கிடையாதுன்ற உண்மை. கண்டிப்பாக இவங்க எல்லாருமே வந்துட்டு நம்ம அடித்து இவளை வெளியே வீட்டை விட்டு விரட்ட போகிறாங்க. ஏன்னா எந்த ஒரு திட்டத்தை போட்டுட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாலும் இப்போ எல்லாமே வந்துட்டு அரையும் குறையுமா போகுது அப்படின்ற உண்மை வந்துட்டு தெரிஞ்சதுமே எல்லாருக்கும் சரியான கோபம் வருதுங்க. கூடிய சீக்கிரத்தில் இவளுக்கு ஒரு முடிவை காட்டணுங்க. ஏன்னா இவளுடைய சூழ்ச்சினால்தான் நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்துட்டு இப்போ ஒரு முற்றுப்புள்ளியாக அமைஞ்சிட்டு இருக்குது. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.